அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சூப்பரான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. உருளைக்கிழங்கு எண்ணெய் இது ரெண்டு இருந்தால் போதும், சூப்பராக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு நாலு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா தோல் நீக்கி எடுத்துக்கோங்க. தோல் நீக்கிட்டு தண்ணியில் ஒரு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம வாழைக்காய் சீவோம் இல்லையா, அது வந்து இருந்தால் இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக சீவி எடுத்துக்கோங்க. அது இல்லாததுனால நான் வந்து தோல் நீக்கிறதுலேயே இந்த மாதிரி சீவி எடுத்துக்கிறேன். இதுவும் இல்லைன்னா கத்தியில் கூட நல்லா மெல்லிசாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சீவி எடுத்ததை நம்ம இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா உருளைக்கிழங்கையும் நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி பீ குட்டி குட்டியாக எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதை தண்ணியில் சேர்த்து ஒரு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வந்து ஒரு மூணு டைம் கழுவிட்டு நாலாவது டைம் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டு ஊற வைக்கலாம் தேவையில்லை. இப்போ வந்து இதை வந்து ஒரு துணி மேலே போட்டு நம்ம நல்லா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு துணி மேலே நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. நம்ம அடியில் போட்டிருக்க துணி நல்லா தண்ணியை வந்து அப்சர்வ் பண்ணுற துணியாக இருக்கணும். இப்போ கையில் வந்து இன்னொரு நல்லா மெல்லிசாக இருக்கிற துணி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலாப்பில் வச்சு ஒத்தி எடுத்தோன்னா அதில் இருக்கிற தண்ணி அந்த ஈர பசெல்லாம் வந்துடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பண்ணோன்னா நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்துடணும். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு தனியாக ஒரு கப்பில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது நம்ம இந்த கலந்துருக்க மசாலாவை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. நம்ம இது வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடுப்பில் எண்ணெயை வந்து வச்சு விட்டுறணும். நல்லா சூடாகிறதுக்கு வச்சு விட்டுட்டு அது சூடாகிறதுக்குள்ளே இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த கிறிஸ்பினஸ் வந்து நமக்கு வராது. பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி கலந்துக்கோங்க. அப்போ தான் அந்த உப்பு காரமெல்லாம் எல்லா இடத்துலையும் படும். கார்ன்ஃப்ளவர் வந்து அந்த உடையாமல் பிரிஞ்சு போகாமல் நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான். பாருங்கள், சைடில் இப்போ வந்து எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேமில் நல்லா சூடாக இருக்கணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக போட்டுக்கோங்க. அடுப்பு வந்து ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்படியே வந்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த ஒன்று ஒன்று ஒட்டி இருக்கும் இல்லையா, அது வந்து பொரிஞ்சு வர வர நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னா அதுவே பிரிஞ்சு தனித்தனியாக வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து மொறு மொறுப்பாக பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு சல்லடை கை இருந்தால் இந்த மாதிரி எடுத்தோன்னா அதில் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஈஸியாக வடிஞ்சு வெளியே வந்துடும். பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நீள நீளமாக மொறு மொறுன்னு வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி மீதம் இருக்கிற உருளைக்கிழங்கையும் பொரித்து எடுத்துக்கோங்க. நம்ம வந்து லாஸ்ட்டாக பொரிக்கும் போது உருளைக்கிழங்கு தண்ணி விடுற மாதிரி இருந்தால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.